இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் பாதிக்கு மேற்பட்ட ஒரு காதல் திருமணமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காதல் திருமணம் கை தூக்குங்க. பதம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதம் இங்கே காதல் திருமணம் தான். கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா எனக்கும் காதல் திருமணம் தான். ஆனால் காதல் திருமணம் தான் இருக்கிறது ரொம்ப கஷ்டமான திருமணம். முதல்ல அந்த காதலன் காதலியவோ இல்லை காதலி காதலன்ட்டையோ காதலை சொல்லணும். அதுக்கு பெரிய தைரியம் வேணும். அதுக்கு நம்மளை தயார்படுத்திட்டு சொன்னோன்னே I love you two நம்ம இவ்வளோ ஈஸியாக சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துக்க வைக்கணும், இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்களுடைய மனசுக்கு இப்போ பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், இல்லை நடந்துக்கிற மாதிரி நடிக்கணும். நான் உங்களுக்கு சொல்லலை. அதன் பிறகு கஷ்டப்பட்டு சம்மதத்தை வாங்கினாலும் அப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மாவா இல்லை பையனுடைய அப்பா அம்மா அவங்களுடைய சம்மதத்தை வாங்கணும். அதற்கு ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப காலமாகும், வருஷ கணக்காகும் அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு. அதன் பிறகு அவங்க சம்மதிச்சிட்டாலும் குடும்பத்திலேருந்து புதுசாக ஒருத்தன் வருவான். பையனோட பெரியப்பா, பொண்ணோட மாமா, பொண்ணோட முறை பையன், அப்படி அவங்களையெல்லாம் சமாளிக்கணும். அப்படியெல்லாம் இவ்வளவு பெரிய தடங்களை எல்லாம் கடந்து இன்னைக்கு இவ்வளவு இணையர்கள் இன்னைக்கு திருமணத்துக்கு வந்து நம்முடைய சேகர் பாபன் அவர்கள் நடத்தி வச்சிருக்கிறாங்க.